அப்பா, இது என்ன டிவிப்பா? இந்த டிவில படம்லாம் வருமா?
பிரியாமா, இது டிவி கிடையாது, லேப்டாப்.
லப்பு டப்புனா?
லப்பு டப் இல்லடா, லேப்டாப்.
சரி, அப்படின்னா என்ன?
லேப்டாப்னா ஒர்க் பண்ற மிஷின். அப்பா வேலை இதுல தான் இருக்கும். அதனால அப்பா இந்த மிஷினை வச்சு ஒர்க் பண்ணுவேன். அப்பாவோட எம்டி அப்பாவுக்கு இதுக்குள்ள வேலையை அனுப்புவாங்க. நான் வேலை செஞ்சு அவங்களுக்கு அப்பா அனுப்பிச்சு விட்ருவேன்.
அப்படியாப்பா? அப்ப இதுக்குள்ள நிறைய பேர் ஒளிஞ்சிருக்காங்களா?
ஒளிஞ்சிருக்காங்களாவா?
ஆமாப்பா, இதுக்குள்ள ஒளிஞ்சிருந்தா தானே உங்களுக்கு வேலையை அனுப்ப முடியும். அப்ப நீங்க எல்லாரும் ஒளிஞ்சு பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களா இதுக்குள்ள?
உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே வச்சுக்கோ. அப்பாவுக்கு இப்ப வேலை இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா உன் கூட வந்து விளையாடட்டுமா? இப்ப அப்பாவை தொந்தரவு பண்ணாதம்மா.
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா. உன் பக்கத்துல நின்னு நீங்க என்ன பண்றீங்கன்னு நான் பாக்குறேன்.
அமைதியா இருந்தா சரி.
சரிப்பா, அமைதியா தான் இருப்பேன்.
ம், சரிடாம்மா.
அப்பா, சீக்கிரம் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க அங்கிளை கண்டுபிடிங்க. அப்புறம் அவங்க உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க.
சரிடா பாப்பா.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? அப்பா தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, வெளியில போய் விளையாடு போ. அம்மாச்சி தாத்தா கூட விளையாடு. இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் சும்மா தான் அப்பா பக்கத்துல நிக்கேன். அப்பாவுக்கு எந்த தொந்தரவும் பண்ணல. வேணா அப்பா கிட்ட கேளுங்க.
என்னடா ட்ரெஸ் இது? அடிக்கிற வெயிலுக்கு போட்டிருக்க ட்ரெஸ் பாரு.
உனக்கு என்ன, நான் என்ன ட்ரெஸ் வேணா போடுவேன்.
அவ உனக்கு வேர்த்து ஊத்திக்கிட்டு இருக்கு. இப்படி இத்தனை ட்ரெஸ் போட்டுட்டு உட்காந்துருக்க, கசகசன்னு இல்லையாடா உனக்கு?
அடியே, இது ஏசி ரூம்டி, எனக்கு குளிருது, அதனாலதான் இப்படி போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமா, என்ன சார் இவ்வளோ தீவிரமா வேலை பார்க்குறீங்க, என்ன விஷயம்?
அதுவா மைத்திலி, எனக்கு சென்னையில ட்ரைனிங் போட்டிருக்காங்க.
ட்ரைனிங்கா? எதுக்கு?
அட்வான்ஸ் மெத்தட் வந்திருக்கான், அது சொல்லி கொடுக்கறதுக்கு தான்.
அப்படியா? அப்போ எல்லாரும் சென்னைக்கு எப்போ போகிறோம்?
போறேம்மா, நான் மட்டும்தான் போறேன் ட்ரைனிங்க்கு.
என்னது, நீ மட்டும்தான் போறியா? அப்படிலாம் உன்னை தனியாலாம் விட முடியாது, நாங்களும் வருவோம். என்னடா பிரியா?
ஆமாப்பா, நாங்களும் வருவோம்.
ஏ லூசு, நீ அடம் பிடிக்கிறது இல்லாம அவளையும் தூண்டி விட்டுட்டு இருக்க. ட்ரைனிங் ஒரு வாரம் தான், அதுக்கு நீங்க எதுக்கு? வேகமா போயிட்டு நான் வந்துடுவேன். நம்ம ஊர்ல இப்படி வெயில் கொளுத்துதுன்னா சென்னையில எவ்வளவு வெயில் இருக்கும் பாத்துக்கோ. வெயில் எங்க இழுத்துட்டு போக சொல்ற பிள்ளைய? இல்லைங்க, ரெண்டு பேரும் வீட்டுல கிடங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது. ஒரு வாரம் ஏன் புருஷனை பிரிஞ்சிருக்கிறதா? முடியாது முடியாது.
அப்பப்பாப்பா, புருஷன் மேல ரொம்ப தான் பாசம். வீட்டுல இருந்துட்டா மட்டும் அப்படியே முகம் கொடுத்து சிரிச்சு பேசிடுவேன்.
என்னடா இப்படி சொல்லிட்ட?
பின்ன எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுற இப்போ.
யாரு நான் சண்டை போடுறேன்னா நீ சண்டை போடுறியா?
நீ தான் சண்டை போடுற.
நீ தான் சண்டை போடுற.
நீ தான் சண்டை போடுற.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போடுறீங்க. கொஞ்ச நேரம் நிறுத்துங்க ரெண்டு பேரும்.
பாருடா பிரியாமா, அப்பா நம்ம ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு தனியாக ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்களாம் சென்னைக்கு போய். சொல்லுடா, நாங்களும் வருவோன்னு.
ஏ லூசு மைதிலி.
என்னடா?
உன்னையாவது சமாளிச்சிடலாம், அவளை தூண்டி விட்டு ஏண்டி இப்படி பண்ற? அவளெல்லாம் என்னால சமாளிக்க முடியாது, பேசாம இரு, புரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் முடியாது. என்னை தனியாக விட்டுட்டு நீ மட்டும் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு பார்க்குறியா? எங்கே போனாலும் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிற.
ஐயோ கடவுளே, ப்ளீஸ் மைதிலி புரிஞ்சுக்கோ. அங்க எங்க கூட ஒர்க் பண்றவங்க எல்லாரும் ஒன்றா தான் தங்கியிருப்போம். உங்களை எங்க தங்க வைக்கிறது? ட்ரைனிங் ஒரு வாரம், அதனால எல்லாரும் போறோம். எல்லாரும் ஒரே மேன்ஷன்ல தான் தங்க போறோம். உங்களையும் கூட்டிட்டு போனா நான் எங்க தங்க வைக்கிறது?
நம்ம தனியாக ரூம் எடுத்து தங்கிக்குவோம்.
நான் மட்டும் போனா கம்பெனி செலவா போயிடும். ஃபேமிலினா நான் தான் செலவு பண்ணணும். பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், சிக்கனமா செலவு பண்ணணுமா இல்லையா? இதெல்லாம் எனக்கு நீ தானே சொல்லி கொடுத்த, இப்ப நீயே தேவையில்லாம செலவு பண்ணணும்னு சொல்ற. ப்ளீஸ் my dear பொண்டாட்டி, போயிட்டு வேகமா வந்துடுவேன் நான். அது வரைக்கும் பாப்பாவும் நீயும் பத்திரமா இருங்க.
ம் சரி, இவ்வளோ தூரம் கெஞ்சுறதுனால விடுறேன். சரிடா பிரியாமா, அப்பா மட்டும் போயிட்டு வரட்டும், நம்ம இங்கேயே இருப்போம்.
ம் சரிம்மா.
போதுமா சார்?
ம் thank you. சரி my dear பொண்டாட்டி, ஒரு வாரத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மாமாக்கு எடுத்து வை பார்ப்போம்.
வேற என்னென்னலாம் எடுத்து வைக்கணும்?
எனக்கு என்னென்னலாம் தேவைப்படும்னு உனக்கு தெரியாதா பொண்டாட்டி? அதெல்லாம் கரெக்டாக பார்த்து எடுத்து வச்சிரு.
ம் சரி சரி, நான் இப்போவே பேக் பண்ணுறேன்.
ம்.
பா, எனக்கு ஊர்ல இருந்து வரும்போது நிறைய பொம்மை வாங்கிட்டு வரணும், சரியாப்பா? சொல்லுங்கப்பா.
<laughs> கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன்டா. உனக்கு என்னென்ன பொம்மைலாம் வேணும்?
கரடி பொம்மை, பாபி டால், டாம், அதான் பேச்சும்லப்பா ஒரு பூனை, அந்த பொம்மை, அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
<laughs> சரிடா வாங்கிட்டு வரேன். ஆனால் நீங்கள் சமத்து பிள்ளையா இருக்கணும். அம்மாவுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. அன்னைக்கு மாதிரி கிச்சனில் உட்காந்துக்கிட்டு நான் போக மாட்டேன்னா அடம்பிடிக்க கூடாது. கிச்சனுக்கே நீ போகக்கூடாது, சரியாம்மா? அம்மா கை எப்படி சுட்டுச்சு பார்த்த இல்லம்மா? அது மாதிரி உன் கை சுட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? உன் கை குட்டி கை இல்லம்மா, அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். கிச்சனுக்கெல்லாம் போகக்கூடாது. அப்பா ஏற்கனவே வாங்கி கொடுத்த பொம்மையை வச்சு ஜாலியாக விளையாடணும். அம்மாவுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, சரியா? அப்பனாதான் அப்பா நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வருவேன்.
ம் சரிப்பா.
சமத்து குட்டி. ம், இது அப்பாவோட செல்ல கண்ணு குட்டி. என்னடாமா?
ஆமாப்பா.
அப்ப எனக்கு பிடிச்சதா வாங்கி தருவீங்களா?
கனிமா, மாமா உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், மாமா கூட வரியா? கண்டிப்பா வாங்கி தரேன். என் கனிக்குட்டிக்கு இல்லாததா என்னென்ன வேணும்னு கேளு, மாமா உனக்கு எல்லாத்தையும் வாங்கி தரேன். சரியாம்மா?
சரி மாமா.
கனிமா, அதுக்காக மாமாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா?
அதெல்லாம் எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நீ பேசாம இரு. அவனை எதுக்கு எடுத்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காத, சரியா?
சரிடா, அதுக்காக அவன் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காத, லிமிட்டாக வாங்கி கொடு, சரியா?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ சும்மா இரு. எதுக்கு எடுத்தாலும் அவனை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத, சரியா?
ம் சரிடா. கண்ணனுக்கு வேலை முடிஞ்சோடனே நான் அங்கே வரேன். அது வரைக்கும் உன்னை பார்த்துக்கோ. ஹரிதாக்கு ஃபங்க்ஷன் பண்ணணும்ல, அதான் என்னென்ன திங்ஸ் வாங்கணும்னு அம்மா கிட்ட கேட்க வருவேன் நான். அது வரைக்கும் இவனை பார்த்துக்கோ. எனக்கு கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவன் வேலையை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வரோம், சரியா?
ம் சரிடா, நீ பொறுமையாவே வா. அங்கதான் பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அவங்க கூட ஜாலியா விளையாடுவோம். நீ எதுவும் பத்தி ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்.
கனிமா, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ வாட்டுக்கு சமத்து குட்டியாக விளையாடணும், சரியாம்மா?
ம் சரிம்மா.
அதெல்லாம் கனிக்குட்டி சமத்தா தான் இருப்பான். என்னம்மா கனி? சரி வா போவோமா?
ம் போலாம் மாமா. அம்மா பாய்.
ஓகேடி தங்கம், பாய். அப்பாவும் அம்மாவும் ஈவினிங் வரோம். ஈவினிங் வந்து உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம், சரியாம்மா? அது வரைக்கும் சமத்து பிள்ளையா விளையாடு. ம் பாய்.
ம் ஓகேம்மா.
சரிடா குட்டிமா, நான் வரேன்.
ம்.
கனி எங்கடி? ஆளையும் காணோம், சவுண்டையும் காணோம். எங்க கனி எங்க?
கனியை மனோ கூட்டிகிட்டு போயிருக்கான். கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா சொன்னான். நம்ம ஈவினிங் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
மனோ ப்ரோ வந்தாரா? என்ன திடீர்னு? ஏதாவது முக்கியமான விஷயமாடி?
முக்கியமான விஷயமா இருந்தால் தான் வரணுமா என்ன? இந்த சைடு போனானா அதான் கனியை கடைக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கான். கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னான். அங்கே இனியா கூட விளையாடட்டும்னு. ஈவினிங் போய் நம்ம கூட்டிகிட்டு வந்துடுவோம், சரியா?
ஓ அப்படியா? அப்போ கனி வர்றதுக்கு ஈவினிங் ஆயிரும்.
ஆமாம். சரி, உன் வேலையை நீ பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல. சரி போ.
ஐ போவாங்க போவாங்க. எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்?
சான்ஸா?
எஸ், எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்? என் பொண்டாட்டி பக்கத்துல ஆசையா போனாலே டாடி டாடின்னு வந்துருவான். இப்போதான் கனி இல்லையே, அப்ப இது எனக்கு கிடைச்ச சான்ஸ் தானே?
ஓய் என்ன போ, ஒழுங்கா வேலையை பாரு. இத்தனை நாள் லீவ் போட்டுட்டு இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண.
இப்போ வந்து எப்படி பேசிகிட்டு இருக்க? ஓ, ஒழுங்கா வேலையை பாரு.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கும் 10ஓட 11 லீவ் போட்டுக்கிறேன். நாளையிலேருந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் பொண்டாட்டி.
ம், உங்ககிட்ட இப்படி நின்று பேசினா வேலைக்கு ஆகாது. தள்ளு ஃபஸ்ட்டு. தள்ளுடா
ஏ ப்ளீஸ் டி, கனி தான் இல்லைல்ல, ப்ளீஸ் டி, ரொம்ப நாள் ஆச்சுடி.
தள்ளுடா.
ஏ என்ன பொண்டாட்டி, உன்னை பார்த்தா பாவமா இல்லையா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் பாவமாக இல்லை, போய் வேலையை பாரு. வேலை இல்லைன்னா மல்லிகை ஜாமான் காய்கறிலாம் வாங்கிட்டு வா. எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்குது. எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னே தெரியல. அதனால் நான் திருப்பி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். நீ போய் மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வா. இல்லைன்னா வேலையை பாரு. என்ன எந்த டிஸ்டர்பும் பண்ணாத.
ஏய் நான் இன்னும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலடி. ப்ளீஸ் டி, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேன். நாளையிலேருந்து வேலையை பார்க்குறேன். ப்ளீஸ் டி.
ஓஹோ, வேலையை நீ ஸ்டார்ட் பண்ணலையா? நல்லதாக போச்சு. அப்போ மல்லிகை ஜாமான் காய்கறிலாம் வாங்கிட்டு வா, நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்.
ஏய் நான் கடைக்கு போயிட்டேன்னா நீ மட்டும் தனியா இருப்படி, உனக்கு பயமா இருக்கும்டி. அதான் நான் துணைக்கு இருக்கிறேன்.
பயமா? எனக்கு எதுக்கு பயம்? அதெல்லாம் நான் தனியாக இருந்துக்குவேன். நீ போ ஃபஸ்ட்டு. பெங்களூரில் இருக்கும்போது நீ ஆஃபீஸ் போயிடுவ, அப்போ நான் தனியாக தானே இருந்தேன். எனக்கு என்ன பயமாக இருந்துச்சு?
அது இல்லை பொண்டாட்டி, இந்த வீட்டில் முதல்ல இருந்தவன் கிச்சன்ல தூக்கு மாட்டி செத்து போயிட்டான்.
என்னது, கிச்சனில் தூக்க மாட்டி செத்து போயிட்டானா?
அவன் செத்ததுக்கு அப்புறம் அடிக்கடி அவன் பொண்டாட்டியை பார்க்க கிச்சனுக்கு வந்துக்கிட்டே இருப்பானா. அதனாலதான் அவங்க வீடு காலி பண்ணிட்டு போனாங்கன்னு ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் நினைச்சா எனக்கு எந்த பயம் இல்லை, உனக்கு பயமா இருக்கும்ல, அதனாலதான் சொல்றேன்.
போடா லூசு, இந்த காலத்தில் பேயா? அதெல்லாமா நம்பிக்கிட்டு இருக்க நீ? நீ ஒன்றும் பயப்பட வேணாம், எனக்கு எந்த பயமும் கிடையாது. நீ தைரியமாக போய் மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வா, நான் கிச்சனை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்.
சரி போ, உன் இஷ்டம். நான் போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
சரி, நீ ஒன்றும் பயப்படாத புருஷா, எனக்கு எந்த பயமும் கிடையாது. நான் தைரியசாலி, சரியா?
யாரு நீ தைரியசாலியா? சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ம், பேய் இருக்காம்ல பேய், நமக்கிட்டே பேய் பயம் காட்டுறான். இவனை சீண்டி பார்க்கலான்னு பார்த்தா இவன் என்னைய பயமுறுத்தி பார்க்குறானா? எதுக்கும் அஞ்ச மாட்டா இந்த நிவ்யா. சரி, அவன் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம கிச்சனை போய் அரேஞ்ச் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? மேலே ஷெல்ஃப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். யாரோ நம்மளை தொடுற மாதிரி இருக்கு.
நான் பேய் இல்லடா, உன் புருஷன் கந்தசாமி.
புருஷா, புருஷா!
கத்தாத, கத்துன அவ்வளவுதான். உன் புருஷன் நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், எதுக்கு கத்துற?
புருஷா, சீக்கிரம் வா, காப்பாத்து. ஏய்!
கத்தாத சாந்தி, ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிரு சாந்தி.
நான் சாந்தி இல்ல, நான் சாந்தி இல்ல. என் பேரு நிவ்யா. என்னை விடு, என்னை விடு. ஏய் புருஷா!
கத்தாதன்னு சொன்னால எனக்கு ஆம்பளைங்களை பார்த்த பயம்.
அப்படிதான் கத்துவேன். ஏய் புருஷா, இங்க வா.
உன் புருஷன் இப்ப படுக்க போவால, அப்ப வச்சுக்கிறேன் உன்னைய.
பேய், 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 புருஷா, புருஷா, இங்க வா.
என்னாச்சுடி, எதுக்கு இப்படி கத்துற? கார் சாவியை விட்டுட்டு போயிட்டேன்னு வந்தேன்.
ஏய், ஏய், பேய்டா, பேய்டா, நீ எங்கேயும் போக வேணாம், இங்கே இரு.
பேயா? நீ தான் பேயை பார்த்து பயப்பட மாட்டேன்னு சொன்ன, தைரியசாலின்னு சொன்ன, இப்ப எப்படி அலற? சரி கையை விடு, நான் போய் மல்லிகை ஜாமான் வாங்கணும்ல.
நீ எங்கேயும் போக வேணாம், நான் உன் கையை விட மாட்டேன். ஏய், எங்கேயும் போக வேணாம்டா. இங்கே பேய் இருக்குடா. நீ சொன்ன கந்தசாமி அவன் வந்தான்டா. அந்த பேயே அவன் பொண்டாட்டி சாந்தின்னு என்னை நினச்சிக்கிட்டு எனக்கு முத்தம் கொடுக்க வரான்டா. ஏய் போகாதடா, ப்ளீஸ்டா, இங்கே இருடா. நீ மல்லிகை ஜாமான்லாம் வாங்க வேணாம், இங்கே இரு.
மேடம் என் கூட ரொமான்ஸ் பண்ண மாட்டீங்க, பேய் கூட தான் ரொமான்ஸ் பண்ணுவீங்க. சரி கையை விடுங்க, நல்லா பேய் கூட ரொமான்ஸ் பண்ணுங்க. நான் போய் மளிகை ஜாமான் வாங்குறேன். என்ஜாய் பொண்டாட்டி, நான் போயிட்டு லேட்டாவே வரேன். நீ பேய் கூட டியூட் பாடிட்டு.
இவன் ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம நக்கல் பண்ணிட்டு இருக்கான். டேய் டேய் ப்ளீஸ்டா, என்னை விட்டு போகாதடா. என்னை தூக்கு, என்னை தூக்கு ஃபர்ஸ்ட்.
தூக்கவா? தூக்குனா நான் மளிகை கடைக்கெல்லாம் போக மாட்டேன். ஓகேனா தூக்குறேன்.
ம் சரி, தூக்கு ஃபர்ஸ்ட்.
அப்ப சரி அப்ப சரி, இதோ தூக்குறேன். தூக்கியாச்சு. அப்புறம்
அப்படியே கொஞ்ச நேரம் இரு, எங்கேயும் போகாத, என் கூட இருன்னு.
இங்கே வா, இங்கதான் அந்த கந்தசாமி பேய் இருக்கே.
ஆமா, அப்போ வா, ரூமுக்கு போயிடலாம்.
ஓகே கண்ணா, உன் பிளான் சக்சஸ்.
அங்க பார்த்து யார்கிட்ட பேசிட்டு இருக்க? பைத்தியம், ரூமுக்கு போடா.
அதுவா, அந்த கந்தசாமி வந்தான், ஹாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்னது, பேய்க்கு ஹாய் சொல்லிட்டு இருந்தியா? பைத்தியம் பைத்தியம், முதல்ல ரூமுக்கு போ.
ம் சரி போறேன். சரி ரூமுக்கு வந்தாச்சு, கீழே இறங்கிக்கோ, நான் போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
ஏய், எனக்கு பயமா இருக்கு புருஷன்.
என்னடி நம்பிட்டியா? நான் சும்மா உன்கிட்ட விளையாண்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் போர்வை போத்திட்டு வந்து உன்னை பயமுறுத்தினேன்.
என்னது, இதெல்லாம் உன் வேலையா? லூசு.
நீ தான் ரொமான்ஸ் பண்ண வர மாட்டேன்னு சொன்ன, அதான் இப்படி பயமுறுத்தி ரொமான்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா உன்னை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, அதான்.
எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். சரி, கீழே இறங்கிக்கோ, நான் போய் மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
பைத்தியம் பைத்தியம். நான் உன்னை சீண்டி பார்க்கலான்னு பார்த்தா நீ என்னை பயமுறுத்திட்டல.
என்னது, நீ என்ன சீண்டி பார்க்கலான்னு பார்த்தியா? எதுக்கு?
ஆமாம், சும்மா கொஞ்ச நேரம் உன்னை சீண்டி பார்க்கலான் தான். மனோக்கு கால் பண்ணி வர சொன்னதே நான் தான். வந்து கனியை கூட்டிகிட்டு போக சொன்னேன்.
எதுக்குடி?
ம், எதுக்குன்னு உனக்கு தெரியாதா?
ஓஹோ, அடிக்கல்லி.
சரி, என் புருஷன் பாவம்னு சொல்லிட்டு தான் நான் இப்படிலாம் பிளான் பண்ணேன். சரி, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறமா எல்லாத்தையும் சொல்லிடலான்னு பார்த்தா நீ என்னைய பயமுறுத்தி விளையாண்டுருக்க.
ஓஹோ, பிளானிங்லாம் எனக்கு மேல போட்டிருக்கீங்க மேடம். ம்,
ஆமாம், எல்லாம் என் செல்ல புருஷனுக்காக தான். என் மேலே உயிரே வச்சிருக்க என் புருஷனுக்கு இது கூட செய்ய மாட்டேனா? யாருமே வேணாம், இந்த பைத்தியக்காரி தான் வேணும்னு நினச்சேன் என் புருஷனுக்கு இது கூட செய்யலைன்னா எப்படி?
சூப்பர் என் சொல்ல பொண்டாட்டி. ஸோ அப்புறம்
அப்புறம்
வெண்மேகம் போலவே நீ என் மேல் ஊர்கிறாய்.
உன்மோக பார்வையா நான் நீராவியாகிறேன்.
குளிர்ந்திட முத்தம் தந்தாய்.
மழையென நானும் வீழ்ந்தேன்.
நுரைத்திடும் கடலாய் மீண்டும் அலைந்துனை தேடி வந்தேன்.
இசையாலே காதல் ஜீவியாக்கும் சைந்தவியே,
வெண்மேகம் போலவே
நீ என் மேல் ஊர்கிறாய்.
என்ன கனிமா இது, இவ்வளோ ஃப்ளேவர் வாங்கியிருக்கீங்க?
எம்மியா இருக்கு மாமா, அதான் எல்லா ஃப்ளேவரும் வாங்கினேன்.
கனிமா, ஒரே நேரத்தில் இவ்வளோ ஃப்ளேவர் சாப்பிட்டேன்னா சளி பிடிச்சிருமா, காய்ச்சல் வந்துடும். அப்புறம் அம்மா என்னை தான் திட்டுவாங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது மாமா, நான் ஸ்ட்ராங் பாய்.
ஒரு நிமிஷம் இரு கனிமா, நான் அப்பாவுக்கு கால் பண்ணி உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கலாமான்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து என்னை திட்டுவாங்க. உனக்கு ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. நான் வாட்டிக்கு இவ்வளோ ஃப்ளேவர் வாங்கி கொடுத்தேன்னா உனக்கு சளி பிடிச்சிரும், அப்புறம் அம்மா என்னைய தான் திட்டுவா.
அதெல்லாம் டாடி வாங்கி கொடுத்துருக்காங்க மாமா. நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன் மாமா. ம், சூப்பரா இருக்குப்பா இந்த ஐஸ்கிரீமும்.
பாருடா இனியா, அவன் எவ்வளோ ஃப்ளேவர் வாங்கி வச்சிருக்கான்னு. அத்தை பார்த்தா திட்டுவாங்க. இப்போ எப்படிடா அவனுக்கு புரிய வைக்கிறது? இரு, மாமாக்கு கால் பண்ணி ஐஸ்கிரீம் கொடுக்கலாமா என்னன்னு கேட்டுக்கிறேன்.
ம், சரிப்பா. ம், எம்மியா இருக்கு.
என்ன ஃபோனே ரிங் ஆக மாட்டேங்குது? ரைட்டு, ஏதோ ஒரு முக்கியமான வேலையா இருக்கான். இப்போதைக்கு ஃபோன் அட்டன் பண்ண மாட்டான். சரி, இவனை நம்மளே சமாளிப்போம். என்னடா இவனுக்கு நிறைய ஐஸ்கிரீம் கொடுக்கக்கூடாதா? கொடுத்தா டாக்டர் ஊசி போடுவாங்களா?
அச்சச்சோ, பூச்சியா?
சரி சரி, அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுவும் நிறைய ஃப்ளேவர் வாங்கியிருக்கான். அதனால அவன் இப்போ சாப்பிடட்டும், நீ அப்புறமா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ஊசியை போட்டுரு.
நோ நோ, எனக்கு ஊச்சிலாம் வேணாம். ஐஸ்கிரீம் அங்கிள், எனக்கு இவ்ளோ ஐஸ்கிரீம் வேணாம். ஏன்பா தம்பி? இவ்ளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா டாக்டர் ஊசி போட்டுருவாங்க. அதனால இனி அண்ணா வச்சுக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க போதும். நீங்க இத பாதி சாப்பிட்டுட்டீங்க.
கனிமா.
என்ன மண்ணு மாமா? எனக்கு இவ்ளோ ஐஸ்கிரீம் வேணாம், ஊசி போட்டுருவாங்க டாக்டர். அதால இனி அண்ணா வச்சுக்காங்கல்ல, அது மாதிரி ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க போதும்.
அதை கூட மாமா வச்சுக்கிறேன். உனக்கு இனியா நான் வச்சிருக்க மாதிரி இன்னொரு ஐஸ்கிரீம் கொடுக்க சொல்றேன்.
ம், சரி மாமா.
தம்பிக்கு என் பையன் கையில் வச்சிருக்கான்ல, அந்த ஃப்ளேவரில் ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ம், சரிங்க.
கனிமா, ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், ஆனால் ஒரே நேரத்தில் இவ்வளோ ஃப்ளேவர் சாப்பிடக்கூடாது. ஒரே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஃப்ளேவர் சாப்பிடுங்க, சரியாம்மா? ஏன்னா நீங்கள் சின்ன பையன்ல, சீக்கிரமாக சளி பிடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும். மாமா உங்களுக்கு டெய்லி ஒரு ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். ஓகே மாமா?
ஓகே மண்ணு மாமா, thank you.
செல்ல பிள்ளை.
இந்த ஐஸ்கிரீம் எம்மியா இருக்கு. கனி, இந்த மாதிரியே வாங்கிக்கோ. சரி இனி அண்ணா. இந்தப்பா தம்பி. Thank you ice cream uncle. Welcome தம்பி.
வெளியில் QR code இருக்கா ஃபோன்பே பண்ணுறதுக்கு?
ஆ, இருக்குங்கண்ணே.
நான் ஃபோன்பே பண்ணிடுறேன்.
ம், சரிங்கண்ணே. உங்களுக்கு தெரியாதா எனக்கு?
சரி கனிமா, வீட்டுக்கு போவோமா? அங்கே அம்மாச்சி தாத்தா எல்லாரும் உன்னை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போவோமா?
ம், போவோம் மண்ணு மாமா. இந்த இதுவும் நல்லா இருக்கு மாமா.
சரிம்மா, சாப்பிடு. சரி வாங்க, வீட்டுக்கு போவோம்.
ம்.